வணக்கம், ஸ்டடி வித் ஜெஸ்ஸி. T N P S C new syllabus படி நம்ம ரெகுலராக இனிமேல் வீடியோஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம கலைச்சொற்கள் எடுத்திருக்கோம். இந்த இந்த கலைச்சொற்களில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நம்ம சமச்சீர் பாடப்புத்தகத்தில் இருக்கிற அந்த கலைச்சொற்களை நான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவாக இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். கிளாக்வைஸ் வலஞ்சுழி, ஆன்டி கிளாக்வைஸ் இடஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, டச் ஸ்க்ரீன் தொடுதிரை, ஃபேஸ்புக் முகநூல். ஃபேஸ்புக் முகநூல் அதிகமாக நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆப் செயலி, வாட்ஸ்அப் புலனம், வாட்ஸ்அப் புலனம், இமெயில் மின்னஞ்சல், இமெயில் மின்னஞ்சல், கான்டினென்ட் கண்டம், கிளைமேட் தட்பவெப்பநிலை, வெதர் வானிலை, மைக்ரேஷன் வலசை, சாங்சுரி புகலிடம், கிராவிடேஷனல் ஃபீல்டு புவி ஈர்ப்பு புலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஏஐ. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, சேட்டிலைட் செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு, எஜுகேஷன் கல்வி, பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலை பள்ளி, லைப்ரரி நூலகம், எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி. இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி, இமெயில் மின்னஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் சிடி குறுந்தகடு, காம்பேக்ட் டிஸ்க் சிடி குறுந்தகடு, இ லைப்ரரி மின் நூலகம், இ புக் மின் நூல், இ மேகசின் மின் இதழ்கள், welcome நல்வரவு, ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள், மேக்கப் ஒப்பனை, மேக்கப் ஒப்பனை, சிப்ஸ் சில்லுகள், டிஃபன் சிற்றுண்டி, கமாடிட்டி பண்டம், வாயேஜ் கடற்பயணம், ஃபெரிஸ் பயணப்படகுகள், ஆண்ட்ரப்ரனர் தொழில் முனைவோர், ஆண்ட்ரப்ரனர் தொழில் முனைவோர், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம், அடல்ட்ரேஷன் கலப்படம், அடல்ட்ரேஷன் கலப்படம், கன்சியூமர் நுகர்வோர், கன்சியூமர் நுகர்வோர், மர்ச்சன்ட் வணிகர், மர்ச்சன்ட் வணிகர், பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் அறக்கட்டளை. வாலண்டியர் தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். சோஷியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். ஹியூமானிட்டி மனிதநேயம். ஹியூமானிட்டி மனிதநேயம். மர்சி கருணை. மர்சி கருணை. டிரான்ஸ்பிளன்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளன்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நொபேல் பிரைஸ் நோபல் பரிசு. லாரி சரக்குந்து. ஸோ இதுதான் வந்து நம்ம சிக்ஸ்த்து தமிழில் இருக்கிற புக் பேக்கில் இருக்கிற கலைச்சொற்கள்.
இதே மாதிரி அடுத்தடுத்த கிளாஸுக்கு உண்டான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். மறக்காமல் ஸ்டடி வித் ஜெஸ்ஸியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.